எல்லாரும் சேர்ந்து ஒரு இந்தியன் பொண்ணை தேடுனாங்க. தேட ஆரம்பிச்சு மோர் தென் சிக்ஸ் மந்த்ஸ் ஆயிடுச்சு, இன்னமும் கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? இன்னைக்கு வீடியோல நம்ம பேச போறது சுதிக்ஷா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இருபது வயசு இந்திய பெண் வந்து காணாம போயிருக்காங்க. அவங்கள தேடுறதுக்கு உலகத்தோட one of the biggest search operations வந்து நடத்தப்பட்டிருக்குது, நடந்துட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். இன்னமும் சில பேர் தேடிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பொண்ணு எங்க போனாங்க, என்ன ஆனாங்க, மாயமா மறைஞ்சிருக்காங்க, என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியாது. அண்ட் இன்னைக்கு வீடியோல இந்த சுதிக்ஷா இருபது வயசு இந்தியன் பொண்ணு, இந்திய வம்சாவளி பொண்ணு வந்து எங்க காணாம போனாங்க, எப்படி காணாம போனாங்க, எந்தெந்த கண்ட்ரி இந்த சர்ச் ஆபரேஷன்ல இன்வால்வ் ஆயிருந்தாங்க, எஃப்பிஐ வரைக்கும் போனதுக்கு அப்புறமும் ஏன் இவங்களை கண்டுபிடிக்க முடியலங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீடைல்டா பார்க்க போறோம். பட் அதை பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி as I always say, இந்த மாதிரி நம்ம ஊர்ல இருக்கிற விஷயமா இருக்கட்டும், இன்டர்நேஷனல் விஷயங்களா இருக்கட்டும், எல்லாத்தையும் நான் முடிஞ்ச அளவுக்கு டெய்லி உங்ககிட்ட பத்து நிமிஷத்துல வந்து சேர்த்துட்டு இருக்கேன். அதை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போனா தான் யூடியூப் வந்து உங்ககிட்ட கரெக்டா வீடியோ வந்து சேர்க்கும்.